இதற்கு முன் சங்குப்பூ அகச்சிவப்பு கதிர்களை எதிரொலிக்கிறது என்று பார்த்தோம். இப்பொழுது சங்குப்பூவை வெவ்வேறு ஒளியில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ஒளியிலும் சங்குப்பூ என்ன நேரத்தில் தெரிகிறது என்று பார்க்க போகிறோம். அதாவது திறன்பேசி வழியாகவும் ஒற்றை வில்லை ஒளிப்படக் கருவி வழியாகவும் பார்க்க போகிறோம். முதலில் திறன்பேசி வழியாக ஞாயிறுமிடமிருந்து வரும் ஒளியிலிருந்து பார்ப்போம். இப்பொழுது சங்குப்பூ ஊதா நிறத்தில் தான் தெரிகிறது. ஏனென்றால் ஞாயிறுடைய ஒளியில் அகச்சிவப்பு கதிர்கள் இருக்கிறது. அதனால் சங்குப்பூ அகச்சிவப்பு கதிர்களை எதிரொலிக்கிறது. திறன்பேசியும் அகச்சிவப்பு கதிர்களை உணர்ந்து ஊதா நிறத்தில் காட்சியளிக்கிறது. அடுத்து ஒற்றை வில்லை ஒளிப்படக் கருவியில் பார்ப்போம். ஒற்றை வில்லை ஒளிப்படக் கருவியில் பார்க்கும் பொழுது நீல நிறமாகத்தான் தெரிகிறது. ஏனென்றால் இக்கருவியில் உள்ள அகச்சிவப்பு கதிர் வடிகட்டி வலிமையாக இருப்பதால் அது நன்றாக வேலை செய்கிறது. சரி, வீட்டில் இருக்கும் வெள்ளை விளக்கு ஒளியில் பார்ப்போம். இதில் சங்குப்பூ திறன்பேசியிலேயே நீல நிறமாகத்தான் தெரிகிறது. காரணம், வெள்ளை விளக்கு ஒளியில் அகச்சிவப்பு கதிர்களே இல்லை. அதனால் சங்குப்பூவும் அகச்சிவப்பு கதிர்களை எதிரொலிக்கவில்லை. அதனால் திறன்பேசியும் நீல நிறத்தை மட்டும் உணர்ந்து நமக்கு நீல நிறமாக காட்சியளிக்கிறது. சரி, இப்பொழுது ஒற்றை வில்லை ஒளிப்படக் கருவியில் பார்ப்போம். இதிலும் நீல நிறமாகத்தான் காட்சியளிக்கிறது. ஏனென்றால் அதில் அகச்சிவப்பு கதிர்கள் இல்லை. அடுத்து குண்டு விளக்கில் திறன்பேசி வழியாக பார்ப்போம். இதில் முற்றிலுமாக ஊதா நிறமாக தெரிகிறது. காரணம், குண்டு விளக்கிலிருந்து அதிகப்படியான அகச்சிவப்பு கதிர்கள் வருகிறது. அதனால் இது ஊதா நிறமாக காட்சியளிக்கிறது. சரி, குண்டு விளக்கில் ஒற்றை வில்லை ஒளிப்படக் கருவியில் பார்ப்போம். இதிலும் பாருங்கள், ஒற்றை வில்லை ஒளிப்படக் கருவியும் அகச்சிவப்பு கதிர்களை உணர்ந்து சங்குப்பூ ஊதா நிறத்தில் காட்சியளிக்கிறது. அதற்கு காரணம் அதிகப்படியான அகச்சிவப்பு கதிர்கள் வருகிறது இதிலிருந்து. அடுத்து மெழுகுவர்த்தி ஒளியில் பார்ப்போம். இதில் பார்க்கும் பொழுது அதிகப்படியான அகச்சிவப்பு கதிர்கள் தான் வருகிறது அந்த தீயிலிருந்து. அதனால் தான் இது முற்றிலுமாக ஊதா நிறத்தில் மட்டுமே தெரிகிறது. நம் கண்களுக்கு நீல நிறமான சங்குப்பூ ஒவ்வொரு ஒளியிலும் வெவ்வேறாக தெரிகிறது, வெவ்வேறு கருவிகளில். இதனால்தான் பொருட்களின் நிறங்கள் என்பது ஒவ்வொரு ஒளிக்கும் மாறுபடும். இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம்? நாம் ஒரு பொருளை பார்க்கிறோம் என்றால் அந்த பொருளுக்கு தேவையான ஒளி வந்தால்தான் நாம் அந்த பொருளை பார்க்க முடியும். நாம் இப்பொழுது என்ன பார்த்தோம்? அகச்சிவப்பு கதிர்கள் இருந்த ஒளியில் மட்டும்தான் சங்குப்பூ ஊதா நிறத்தில் தெரிந்தது. மாறாக அகச்சிவப்பு கதிர்களே இல்லாத வெள்ளை ஒளியில் பார்க்கும் பொழுது நீல நிறமாகத்தான் தெரிந்தது இந்த திறன்பேசியிலும். அப்படியென்றால் இந்த சங்குப்பூ அகச்சிவப்பு கதிர்களை எதிரொலிக்கிறது. அதற்கு காரணம் சங்குப்பூ சூடாகக்கூடாது என்ற காரணத்திற்காக, அதாவது வெப்பத்தை குறைக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக.